நீங்க ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ்ல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறீங்க. Because உங்களோட இன்டர்வியூக்கு இங்கிலீஷ் தேவைப்படுது, இல்ல you have some need, like you want to do some MOC or ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்காக இல்ல ஒரு காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக நீங்க இங்கிலீஷ் கிளியரா பேசணும். அண்ட் then உங்களுக்கு ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ் பேசணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கு. நீங்க அதுக்கு எவ்வளவோ எஃபர்ட்ஸ் போடுறீங்க. That's obvious, because இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அதுக்கான ரீசன் நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டுட்டீங்க, இன்னமும் லேர்ன் பண்ண ரெடியா இருக்கீங்க. ஆனா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. So you couldn't speak fluently in English. What is actually going on? நீங்க பண்ணக்கூடிய ஒரு சில மிஸ்டேக்ஸை நீங்க கரெக்ட் பண்ணா போதும், நீங்க போடுற இவ்வளோ எஃபர்ட்ஸ்க்கான அவுட்கம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். ஸோ நீங்க ஒரு ரோட்ல டிராவல் பண்றீங்கன்னா அங்க ஆக்சிடென்ட் ஆகாம ப்ரிவென்ட் பண்றதுக்கு what you have to do? ஸ்லோவா போனா மட்டும் போதுமா? ஸ்பீடா போகாம ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும் போதுமா? You should know அந்த ரோடுல இங்க எல்லாம் வந்து எனக்கு மேடு இருக்கு, பள்ளம் இருக்கு, எங்கெல்லாம் வந்து எனக்கு இங்க சிக்னல் இருக்கும். ஸோ எனக்கு முன்னாடி ஒரு வெஹிக்கல் போகுதுன்னா அது மேபி எங்கேயாவது ஒரு இடத்துல டக்குன்னு பிரேக் போடலாம், அது ஸ்டாப் ஆகும். ஸோ அதனால நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற எந்த மிஸ்டேக்ஸ் நடக்கணும்னு எனக்கு தெரியணும்ல. ஸோ நான் ஸ்லோவா மட்டும் போயிட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா என்னால கண்டிப்பா சேஃபா போக முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஸோ ரூல்ஸே தாண்டி ஒரு சில டைம் யாராவது ஒருத்தவங்க உள்ள வருவாங்க. ஸோ நீங்க ரூல்ஸே ஃபாலோ பண்ணாலும் அடிப்படலாம். So you should be very conscious, right? What could go wrong அப்படின்றது நீங்க ரொம்ப கிளியரா இருக்கணும். அப்பதான் உங்களால ஆக்சிடென்ட் நடக்காம ஒரு டிராபிக் இருக்கக்கூடிய ஒரு ரோட்லயோ இல்ல ஒரு நார்மலான ரோட்லயோ உங்களால சேஃபா டிராவல் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் லேர்ன் பண்றதுக்கு எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டாலும் எவ்வளோ கிராமர் டாபிக்ஸ் லேர்ன் பண்ணாலும் உங்களால இன்னும் ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ் பேச முடியாததுக்காக நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஸோ மேஜரா we have 10 reasons. இந்த வீடியோல we are going to see the important reasons. The first reason why you couldn't speak fluently in English. They learn but not speaking. பேசுறீங்க, இனிமேல இருந்து பேசுறீங்க. நான் தமிழ லேர்ன் பண்ணும்போது கிராமர் கத்துக்கிட்டேனா? கிடையாது. நான் தமிழ் லேர்ன் பண்ணும்போது தமிழ் எந்தெந்த ரூல்ஸ் யூஸ் பண்ணணும், இதுக்கு இந்தந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, இப்படிதான் நான் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டேனா? இல்ல. 2-3 வயசுலயே ஒரு சில கிட்ஸ் எவ்வளவு கிளியரா தமிழ்ல பேசுறாங்க, நீங்க கேட்கிற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்றாங்க. எப்படி அது பாசிபிள்? இங்கிலீஷை விட தமிழ்ல தான் சொல்ல போனா அவ்வளோ வேர்ட்ஸ் இருக்கு.
கரெக்டா? எப்படி அது பாசிபிள் ஆகுது? ஏன்னா அவங்க பேசிதான் கத்துக்கிறாங்க. ஒரு 2 இயர் கிட்டோட இன்டெலிஜென்ஸ் என்ன, ஒரு 20 இயர் ஓல்டு ஒரு மென் ஆர் விமனோட இன்டெலிஜென்ஸ் என்ன? ஸோ அதை கம்பேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு it's 100 times மோர் இல்லையா? ஸோ அப்போ உங்களால தமிழ் லேர்ன் பண்றதுக்கு ஈஸியா இருந்தது. ஒரு 20 இயர் கிட்ட வரும்போது இல்ல 15+ ஆகும்போது ஏன் உங்களுக்கு இங்கிலீஷை லேர்ன் பண்றது கஷ்டமா இருக்கு? Because நீங்க பேசுறது கிடையாது. லேர்ன் பண்றதுக்கு பயங்கரமா எஃபர்ட்ஸ் போடுறீங்க, கிராமர் கத்துக்கிறீங்க, அட்வான்ஸ் வேர்ட்ஸ் லேர்ன் பண்றீங்க, ஆனா பேச மாட்டேங்கிறீங்க. இப்போ எப்படி பேசலாம்? என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு பர்சன் இல்ல, நான் எப்படி பேசலாம்? ஹவு? ஒண்ணுமே இல்ல. Just take a voice recorder in your mobile phone. இல்ல go to a place where no one is there. But just imagine someone is standing in front of you. Okay, daily evening இதை பண்ணுங்க. இன்னைக்கு மார்னிங்ல இருந்து ஈவினிங் டெய்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் நான் இதை பண்ணுவேன்னா அந்த டைம்க்கு கரெக்டா பண்ணிடணும். அதுக்கு ஒரு அலாரம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 PM நீங்க பேசணும் அப்படின்னு ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்கன்னா அந்த 5 PM யாருமே இல்லாத ஒரு பிளேஸ்லயோ உங்க மொபைல்ல வாய்ஸ் ரெக்கார்டரையோ ஆன் பண்ணி whatever happened in today's life, அதுக்கு நீங்க உங்களுக்கு நீங்க என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுக்கு நீங்க எதுக்கெல்லாம் thanks சொல்லணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு பேசுங்க. ஸோ இது ஸ்போக்கன் இங்கிலீஷையும் தாண்டி நீங்க உங்க லைஃப்ல எதை ப்ரொடக்டிவா பண்றீங்க அப்படின்றத நோட்டீஸ் பண்றதுக்கும், எதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நோட்டீஸ் பண்றதுக்கும், நீங்க தேங்க்ஃபுல்லா இருக்கும்போது பாசிட்டிவ் மைண்ட் செட்டை உங்களுக்கு கொண்டு வரதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸ்போக்கன் இங்கிலீஷை தாண்டி உங்க லைஃபையுமே சேர்த்து இம்ப்ரூவ் பண்ணுவீங்க இது பண்ணும்போது. ஸோ டெய்லி 5 PM ஒரு 5 மினிட்ஸ், 1 மினிட் பேசுறது ஓகே தான். ஸோ இப்போ அந்த 1 மினிட் பேசும்போது உங்களுக்கு ஒரு சில வேர்ட்ஸ் தெரியாது, ஒரு சில சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க, கரெக்டா? ஸோ அப்போ நீங்க அந்த வேர்ட்ஸ்க்கான டிரான்ஸ்லேட்டட் வேர்ட் என்ன, சென்டென்ஸ் என்ன அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு கத்துக்கிட்டு அந்த 5 மினிட்ஸ் எப்படியாவது நீங்க ரெண்டு மூணு பேசுறீங்க, ஸ்டார்ட் பண்றீங்க. இன்னைக்கு ஒரு டே ஃபுல்லா டிஸ்கிரைப் பண்ண ட்ரை பண்ணும்போது ஏதோ ஒரு வேர்ட் எனக்கு தெரியல, ஒரு சென்டென்ஸ்ல டிரான்ஸ்லேஷன் தெரியலனா உடனே போய் ஏஐல இதுக்கான டிரான்ஸ்லேஷன் என்னன்னு கத்துட்டு வரீங்க. ஸோ இப்ப மறுபடியும் ஸ்டார்டிங்ல இருந்து பேச போறீங்க. ஸோ அதனாலதான் மினிமம் 5 மினிட்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன். அந்த 1 மினிட் பத்தாது. ஸோ மினிமம் 5 மினிட்ஸ்ல இருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் இன்னைக்கு உங்க டேய உங்ககிட்ட நீங்களே டிஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நடந்துச்சு, why you are happy about, why you are sad about. So இன்னைக்கு நீங்க என்ன லைஃப் லெசன் எடுத்துக்கிட்டீங்க, அதை எல்லாத்தையும் பேசுங்க. ஸோ இதை ரெக்கார்ட் பண்ணுங்க. If it is not possible உங்ககிட்ட அட்லீஸ்ட் பேசிடுங்க. So this is something that you should do. So நீங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டாலும் பேசல அப்படின்னா ஒண்ணுமே மாற போறது இல்ல. எஃபர்ட்ஸ் போட தான் போறீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ண தான் போறீங்க, still you are going to struggle. So அந்த ஸ்ட்ரகிள் இல்லாம பேசுங்க. Next, fear of mistakes.
நான் சொன்ன ஸ்டோரிக்கே வரலாம். நீங்க தமிழ் கத்துக்கும் போது தப்பே பண்ணாமலா பேசுனீங்க? கிட்டா இருக்கும்போது ஒரு ஃபிளவரை பார்த்து வேற ஏதாவது சொல்லியிருப்பீங்க, ஒரு சாக்லேட்டை பார்த்து வேற ஏதாவது சொல்லியிருப்பீங்க, மாத்தி மாத்தி சொல்லியிருப்பீங்க. உங்க பேரண்ட்ஸ் உங்களை கரெக்ட் பண்ணியிருப்பாங்க, அதுல இருந்து கத்திருப்பீங்க. அப்போ ஒரு கிட்டா இருக்கும்போது எது கரெக்ட் எது தப்புன்னு உங்களுக்கா புரிஞ்சுக்கிற அந்த எபிலிட்டி இல்ல. இப்போ you are adult, உங்ககிட்ட இந்த மொபைல் ஃபோன் இருக்கனாலதான் உங்களால வீடியோவே பார்க்க முடியுது. You are adult or teenager or someone who have access to internet, right? So இன்டர்நெட்டை நீங்க பியூட்டிஃபுல்லா யூஸ் பண்றதுக்கு நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்றேன். ஸோ யூஸ் this. ஏதாவது ஒரு வேர்டுக்கு எனக்கு டிரான்ஸ்லேஷன் தெரியல, நீங்க ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி ஆன்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க ஒரு பர்சன் கிட்ட. ஸோ உடனே கூகுள்ல டைப் பண்ணி அதுக்கான டிரான்ஸ்லேஷன் என்னன்னு சர்ச் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நீங்க Mistakes பண்றீங்கன்னா லேர்ன் ஃப்ரம் தம். அந்த மிஸ்டேக்ஸை லேர்ன் பண்ணிட்டு கரெக்ட் பண்ண கத்துக்கோங்க. Mistakes are okay to make, but அந்த மிஸ்டேக்ஸ்ல வந்து நீங்க என்ன கத்துக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த Mistakes நடந்துருமோன்னு சொல்லிட்டு நீங்க பேசாம இருக்கிறதுனால என்ன பண்றீங்க? ஏதோ ஒரு விஷயத்த நான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு நான் என்ன பண்றேன்னா அது தப்பா போயிருமோன்னு ரீசன்ஸை மட்டுமே தேடுறேன். அது கரெக்டா போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நம்ம பிரெயின் ஜென்ரலாவே இப்படிதான் திங்க் பண்ணும். அது நெகட்டிவா நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி தான் திங்க் பண்ணும். அது ஹியூமனோட நேச்சர். ஸோ நீங்க மட்டும் அப்படி திங்க் பண்ணலாம், மோஸ்ட் ஆஃப் the people அப்படிதான் திங்க் பண்றாங்க. ஒரு சிலர் அந்த தாட் ப்ராசஸ் ஓவர் கம் பண்றவங்க ஈஸியா லேர்ன் பண்ணி மூவ் ஆன் பண்ணிக்கிறாங்க. பட் இன்னும் அந்த தாட் ப்ராசஸ்லயே ஸ்டிக் ஆயிட்டு இருக்கவங்க தான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த தாட்ஸை தூக்கி வீசிட்டு Mistakes தான் என்ன பெட்டர் பர்சன் ஆக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கே Mistakes பண்ணுங்க. அந்த Mistakes பண்ணி என்ன Mistakes நான் பண்றேன்னு ஃபிகர் அவுட் பண்ணுங்க, அதுல இருந்து லேர்ன் பண்ணுங்க. Make yourself as a better person tomorrow. Next, thinking in mother tongue. நான் தமிழ்ல பேசும்போது தமிழ்ல யோசிப்பேன், இங்கிலீஷ்ல பேசும்போது தமிழ்லயே யோசிச்சேன்னா இப்ப என்ன நடக்கும்னா, ஒருத்தங்க என்கிட்ட கொஸ்டின் கேக்குறாங்க, இல்ல நான் அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்க போகணும்னா என்ன நடக்கும், மைண்டுக்குள்ள என்ன நடக்கும்னு இப்ப யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் தமிழ்ல யோசிப்பீங்க, அவங்க கேக்குற கொஸ்டினுக்கு ஆன்சரை தமிழ்ல யோசிச்சுட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க இங்கிலீஷ்ல, அதுக்கடுத்து அதை சொல்லுவீங்க. ஸோ இப்ப என்ன ஆகும்னா நீங்க திங்க் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறீங்க. பட் இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும்போது நீங்க அந்த டைம் எடுக்கிறதுனால ஏதாவது ஒரு Mistakes பண்ணுவீங்க, கரெக்டா தெரியாது. ஸோ அவ்வளோ டைம் எடுத்து நீங்க ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்ஸோட ஆன்சர் கொடுத்தீங்கன்னா அவங்க ஜட்ஜ் பண்றாங்களோ இல்லையோ, உங்களுக்குள்ள இன்டர்னலா உங்களோட கான்ஃபிடன்ஸ் உடையும். ஸோ அந்த Mistakes நடக்கக்கூடாது, அந்த ப்ராப்ளமே வரக்கூடாதுன்னா சிம்பிளான சொல்யூஷன், திங்க் பண்ணுங்க. எதனால திங்க் பண்றது எவ்வளவு எஃபிஷியன்டான மெத்தட் நான் சொல்லட்டுமா? ஹியூமன் பீயிங்ஸ் பேசுறதை விட அதிகமா யோசிக்க தான் செய்யறாங்க. இனி என்ன நடக்கும், இனி என்ன நடக்க போகுது, ஆல்ரெடி என்ன நடந்துச்சு, இந்த பர்சன் என்ன நினைப்பாங்க, நான் இனி என்ன பண்ணுவேன், என் ஃபியூச்சர் என்ன ஆகும், நான் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன், ஐயோ இவங்க என் கூட பேசலையே, இனிமேல் இவங்க கூட நான் பேசலாமா வேண்டாமா, இவங்க என்ன ஜட்ஜ் பண்ணிடுவாங்களா, ஸோ நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடலாம், நாளைக்கு மார்னிங் நான் என்ன பண்ணலாம், இன்னைக்கு நைட் நான் என்ன சாப்பிடலாம், இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்காது, ஸோ இந்த மாதிரி என்னெல்லாமோ உங்க பிரெயின் திங்க் பண்ணும். ஸோ பேசுறதை விட அதிகமா திங்க் மட்டும்தான் உங்க பிரெயின் பண்ணும். Compared to talking you think more. So அந்த திங்கிங்கை இங்கிலீஷ்ல மாத்துனீங்கன்னா உங்களோட இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் அந்த ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கில்ஸ் ரொம்ப ஸ்பீடா இன்க்ரீஸ் ஆகும். நீங்க பேசுறதை விட திங்க் பண்ணுனீங்கன்னா உங்களால ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ்ல ஈஸியா பேச முடியும். இதை ஜஸ்ட் 1 வீக் ஃபாலோ பண்ணிட்டு அந்த வீக்கெண்ட்ல நோட்டீஸ் பண்ணி பாருங்க எவ்வளவு சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு. இந்த 1 வீக் முடியும் போது இங்கிலீஷ்ல பேசுறதெல்லாம் ச்சே இந்த மிஸ்டேக் தான் பண்ணனா அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க. நீங்க எவ்வளவு கிராமர் லேர்ன் பண்ணாலும் எவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டாலும் இங்கிலீஷ்ல திங்க் பண்றதுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணல. திங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா திங்க் பண்ணல. திங்க் பண்ணணும்னு தமிழ்லயே நினைக்கிறீங்க, இங்கிலீஷ்ல நினைக்க மாட்டீங்க. So now go to comment box and tell me, I am going to avoid all the 5 mistakes and make me a better person. I am going to avoid all the mistakes and going to make me a better person. So இதை கமெண்ட் பண்ணிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. Next, no daily speaking habit. நான் என்னதான் லேர்ன் பண்ணாலும், as I said already, they learn but not speaking. So அந்த ஸ்பீக்கிங் உங்களுக்கு ஹேபிட்டா வரணும்னா என்ன பண்ணணும்? How to do that? How it is possible? You should have a person to talk, right? But if you don't have a person, what to do that? You're already going to do that 5 minutes of telling to yourself about your daily routine. What else you could do other than that? Voice recording ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்ல போயிட்டு இன்னைக்கு நடந்த ஒரு விஷயத்த பத்தி பேசுறத தவிர்த்துட்டு அதை விட்டுருங்க, அது ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண போறீங்க. அது இல்லாம you think you are going into a shopping, you are going for shopping. So அந்த ஷாப்பிங் போகும்போது ஒரு ஷாப் கீப்பர் உங்க முன்னாடி இருக்காங்க, நீங்க போய் வாங்க போறீங்க. ஒரு சினாரியோ எடுத்துக்கோங்க டெய்லியும். ஓகே, ஸோ அந்த இடத்துல டுவல் ரோல், ஷாப் கீப்பராவும் நீங்க தான் இருக்க போறீங்க, ஒரு பர்சனாவும் நீங்க தான் இருக்க போறீங்க. இது மாதிரி நீங்க நிறைய சினாரியோ எடுத்துக்கலாம். ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட டவுட் கேக்குறாங்க, அண்ட் then ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் வச்சிருக்காங்க. இங்கிலீஷ்ல நம்ம டைலாக் ரைட்டிங்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்க ஒரு டயலாக ஒரு ஷீட் ஃபுல்லா இல்ல 2 to 3 pages எழுதுங்க. எழுதிட்டு take a voice recorder and then அந்த ரெண்டு டூவல் டோன்லையும் நீங்களே பேசுங்க. So it might sound like இதெல்லாம் ஒர்க் ஆகுமா? இது கண்டிப்பா ஒர்க் ஆகும். Because நீங்க அந்த டைலாக்ஸ் எழுதும் போது டெய்லி லைஃபுக்கு தேவையான அந்த சென்டென்சஸை லேர்ன் பண்ண போறீங்க. ஸோ இது எப்ப நீங்க பண்ணணும்னா, உங்ககிட்ட ஒரு பர்சன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் லேர்ன் பண்றதுக்கு, ஸ்பீக்கிங் ஹேபிட்டை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு இருக்காங்கன்னா நீங்க அவங்க கிட்ட பேசலாம். இல்லைன்னும் போது அதை ஒரு ரீசனா வச்சு நீங்க லேர்ன் பண்ணாம இருக்கலாமா? கூடாதுல்ல, கண்டிப்பா லேர்ன் பண்ணும்ல. ஸோ அப்போ நீங்க இதை பண்ணுங்க. Take a paper, write the dialogues, whatever it is going to happen in that scenario, and then record it with voice over. So daily கான்வர்சேஷனுக்கு தேவையான வேர்ட்ஸை நிறைய லேர்ன் பண்ணிக்குவீங்க. Finally, lack of vocabulary for daily use. So இது எப்போ பாசிபிள் தெரியுமா? நீங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணும்போது கிராமர் லேர்ன் பண்ணுவீங்க, அட்வான்ஸா நிறைய டாபிக்ஸ் கத்துக்குவீங்க. அண்ட் then நீங்க யூடியூப் ஷார்ட்ஸோ இல்ல இன்ஸ்டா ரீல்ஸோ ஓப்பன் பண்ணா நீங்க இங்கிலீஷ் எஃபர்ட்ஸ் போட்டு நிறைய லேர்ன் பண்றீங்கன்னா நிறைய வேர்ட்ஸ் சொல்லி கொடுக்குற மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு சஜஸ்ட் ஆகும் கண்டிப்பா. அதுல உங்களுக்கு அட்வான்ஸ் ஃப்ரேசஸ் சொல்லுவாங்க, பேசுற மாதிரி பாப்பீங்க, இடியம் சொல்லுவாங்க. ஸோ how to become அட்வான்ஸ்டுன்னு பாப்பீங்க. பட் நீங்க ஸ்ட்ரகிள் பண்றது என்னவோ டெய்லி கான்வர்சேஷனுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷை லேர்ன் பண்றதுக்கு தான். You have forgotten then when you watch those videos. So அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்கையும் ஃபோர்த் டாஸ்கையும் பண்ணீங்கனாலே அந்த lack of vocabulary for daily use, அந்த வொக்காபுலரி உங்களுக்கு தெரியல, ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்றதுக்கு உங்களுக்கு தெரியல, ஒருத்தங்க கொஸ்டின் கேட்டா ஆன்சர் பண்ணக்கு தெரியல, ஒருத்தங்க கிட்ட திருப்பி கொஸ்டின் கேட்க தெரியல. ஸோ அந்த ப்ராப்ளம் ரிசால்வ் ஆகணும்னா நீங்க இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்கையும் ஃபோர்த் டாஸ்கையும் பண்ணணும். So these are the most important mistakes that you make while learning spoken English. So நீங்க எவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டாலும் இந்த Mistakes பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ் பேசவே முடியாது. Okay, yes, so keep this in mind. இனிமேல் இந்த Mistakes பண்ணவே பண்ணாதீங்க. இப்பதான் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேனல்ல நான் உங்களுக்கு 30 days spoken English course post பண்ணிட்டு இருக்கேன். I think so it is day 15. நாளைக்கு நம்ம இந்த Mistakes இருக்கு இல்லையா, இதே மாதிரி we do have 5 more mistakes that you make in learning spoken English. So அந்த Mistakes என்னென்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம subscribe so that you will not be missing any notification. Bye for now. We'll meet you in next amazing video.